காலையில் நேரம் கிடைச்சா காலையில், சாயந்தரம் நேரம் கிடைச்சா சாயந்தரம். தாயே என் பணத்தை வாங்கி கொடு, பணம் வந்ததும் உனக்கு நான் சேலை, சட்டை, வளையல், கண்ணாடி, சீப்பு, பவுடரு, இல்லை மாலை எல்லாம் வாங்கி வச்சு உனக்கு செய்தேன், என் பணத்தை வாங்கி கொடு தாயே, நீ தான் எனக்கு கதின்னு கும்பிடுங்க. 2 எலுமிச்சம்பழத்தை பாதத்தில் வச்சு ஒன்றை கொண்டு வீட்டில் வைங்க, ஒன்றா அம்பிகைக்கே கொடுத்துருங்க. இப்படி வேண்டிக்கோங்க, பணம் வந்துடும். வந்த உடனே சர்வோதயாவில் போய் அம்மனுக்கு பட்டுன்னு கேட்டிங்கன்னா நல்ல அளவான ரேட்டில் காட்டுவாங்க. சோப்பு, சட்டை, துணி எல்லாம் எடுத்து அம்மனை கொண்டு சாத்துங்க, பணம் வந்துடும். இப்போ உங்களுக்கு தனுசு ராசிக்கு இப்போ நல்ல நேரம். நீங்கள் கல்யாண வாழ்க்கை பேச்ச தொடங்கலாம். நல்ல நேரம், தாராளமாக பேச்ச தொடங்கலாம், நடக்கும். அம்பிகைக்கு கோகுலகிருஷ்ணன் அம்பிகைக்கு வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு பாக்கெட்டு குங்குமம் வாங்கி கொடுத்து பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே இருங்க, கல்யாணம் வந்துடும். திடீர்னு நினச்சே பார்க்க மாட்டேங்க, வந்துடும். இப்போ வந்து குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். 8 18 4 22 22 27 30 36 6 3 9 6 3 9 செவ்வாய். அன்புக்கனி வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு இவ்வளவு செவ்வரளி கொண்டு கொடுத்து பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. பாதத்தில் ஜாதகத்தை கொண்டு வைங்க. 3 நெய் விளக்கு போடுங்க. இந்த பிரார்த்தனையை செய்துக்கிட்டே இருங்க, திடீர்னு கல்யாணம் வந்துடும். 5 வாரம் 7 வாரம் செய்திருப்பீங்க, கல்யாணம் வந்துடும்.
ராஜேஸ்வரி நன்றி. கரெக்டு. அந்த இஞ்சிக்கு பாருங்கள் அவ்வளோ பவர். ஒரு இத்தனி துண்டு நீங்கள் செயினில் மாட்டிக்கோங்களேன், எதிரியும் கூட கும்பிடுவாங்க. இது நான் ஒரு வாஸ்து புஸ்தகத்தில் படித்தேன். அப்புறம் கேட்கங்க, என்னைய கோவப்பட வைக்கிறீங்க மகா. எத்தனை பேருக்கு நான் பொறுமையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். எளிமையாக சொல்லி எளிமையாக சொல்லுன்னா பைத்தியம் தானே உங்களுக்கு. சனிக்கிழமை சிவன் கோயில் வழிபாடு பொதுவாக சனிக்கிழமை வந்து நவகிரகங்களுக்கு தான், சனீஸ்வரருக்கு தான். அதனால தான் அந்த பேருக்கு அந்த நாளுக்கு பேரே சனிக்கிழமை. பெருமாள்கிட்ட போய் கேட்டார், எல்லாரும் என்னைய சனி சனின்னு வெறுக்கிறாங்களே, எனக்கு ஒரு மகிமை கொடுக்க மாட்டேங்க பெருமாளேன்னு போய் கேட்டார். அப்போ தான் பெருமாள் சொன்னார், வாரத்தில் ஒரு நாள் உன் பேரில் துளங்கும்னு சொல்லி. சனிக்கிழமை நவகிரக வழிபாடு செய்யுங்க. பைரவருக்கு போய் செய்யலாம், சனீஸ்வரருடைய குரு. சிவனுக்கு ஞாயிறும் திங்களும், அவர் சூரியனுக்கு அதிதேவதை. ஆனால் நம்ம சனிக்கிழமை நவகிரகத்தை கும்பிட போகிறோம், சிவனுக்கு ஒரு கும்பிடு போட்டால் தவறு இல்லை.